السلام عليكم ورحمة الله وبركاته إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ما يهدي إلا فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا نبده ورسوله ما بعد فقد قال الله تعالى في القرآن العظيم الفركان المجيد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم رب اشرح لي ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب يسر ولا تعسر ان اريد الا الاصلاح ما استطعت وما توفيق الا بالله عليه توكلت واليه انيب الله بالله كرمني على النجر لان بدي من الله بيري كنت ارم سيكرين بكري ندير مي سحودرا سحودري لي تاي مارغلي الله بنرلال ندير دينا مونغلوي سنديب بدركم مونغلك مديل اند تلايبي பேசுவதற்கு வாய்ப்பு கிடைத்ததற்கு முதலில் நான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறேன் அஹமது இல்லா தஸ்கியத்து நஃப்ஸ் ஒரு மும்மினிடத்தில் காணப்பட வேண்டிய உயர்வான ஒரு பண்புகளில் ஒன்று அந்த அளவிற்கு என்று சொன்னால் அல்லாஹு தாலா அல் குரானிலே பல்வேறு வசனங்களில் நமக்கு இந்த தஸ்கியத்து நஃப்ஸை வலியுறுத்துகிறான் தஸ்கியத்து நஃப்ஸ் என்று சொன்னால் நஃப்ஸுடைய பரிசுத்தம் நப்சை நாம் பரிசுத்தப்படுத்துதல் நப்ராஹிம் அலை இஸ்லாம் அவர்கள் செய்த ஒரு பிரார்த்தனை ரசூல என்ற ஷகா அவர்களில் ஒரு தூதரனை எழுப்புவாயாக அவர்களில் இருந்த ஒரு தூதரனை அனுப்புவாயாக எத்துலையும் ஆயாத்திக்க ஒய்யோ அல்லி முகமூல் கிதாபு அல் ஹிக்மா அவர்கள் அவர்களுக்கு அவர் உம்முடைய வசனங்களை ஓதி காண்பிக்க வேண்டும் உம்முடைய வேதத்தை அவர்கள் கற்றுத்தந்து அவர்களுக்கு ஞானத்தை போதிக்க வேண்டும் ஓயுசக்கிஹிம் அந்த மக்களை தஸ்கியத் செய்ய வேண்டும் இதுதான் நபி இப்ராஹிம் அலிஸ்லாம் அவர்கள் செய்த துவா இந்த துவாவிற்கான பதில்தான் நபிசல்லா அலைசலுடைய வருகை என்றால் நபி சொல்லா வலிஸ்லமுர்களுக்கு முன்னதாக அரபுலகத்தில் வேறு எந்த நபியும் அனுப்பப்படவில்லை அந்த சமுதாயத்தை பற்றி அல்லாஹுத் தலை சொல்லுகிற போது அவர்கள் உம்மி சமுதாயமாக இருந்தார்கள் அவன்தான் உம்மி சமுதாயத்திடத்தில் தம்முடைய தூதரை அனுப்பி வைத்தான் தனது வசனங்களை அவர்களுக்கு ஓதி வேண்டி ஒ யுசக்கிஹிம் அடுத்ததால் தான் என்ன சொன்னால் அவர்களை பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டியும் ஒயு அலி கிதாபு வல் ஹெக்மா அவர்களுக்கு கிதாபையும் ஹெக்மாவையும் கற்றுத்தர வேண்டும் ஹெக்மா என்பதை பொறுத்தவரை நீங்கள் பல இடங்களில் கேள்விப்பட்டிருப்பீங்க சுன்னாவுடைய உரமாக்கள் அதற்கு விளக்கம் சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க அல் ஹிக்மத்து ஹிய சுன்னா ஹசுசுல்லாமுடைய சுன்னா தான் ஹிக்மத் இப்போ அந்த குரானையும் சுன்னாவையும் தான் நபிசுல்லாமுடைய நோக்கம் அதோடு சேர்ந்து ஒரு பிரதானமான நோக்கம் என்ன என்ன நோக்கம் மனிதனுடைய மனங்களில் இருந்து கொண்டிருக்கிற அழுக்குகளை அப்புறப்படுத்த வேண்டும் மனங்களை பரிசுத்தப்படுத்த வேண்டும் மன தான் நம்முடைய உடல் தூய்மையை காட்டிலும் பெரிது இதை நம்ம விளங்கிக்கொள்ளணும் இது விளங்காததன் காரணமாகத்தான் உடலை நாள் முழுக்க சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் என்று மனமாக வைத்திருக்க வேண்டும் என்றெல்லாம் ஆசைப்படக்கூடியவர்கள் உள்ளத்தை அழுக்காக வைத்திருப்பார்கள் இல்லையா உள்ளம் எந்த அளவிற்கு அழுக்காக இருக்கிறது அசிங்கமாக இருக்கிறது அருவருப்பாக இருக்கிறது என்பதை பற்றி கவலை கொள்வதே இல்லை உள்ளம் அழுக்கா இருக்குன்றது நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது ஏதாவது அடையாளங்கள் இருக்கா அமல்கள் வேற அழுத்த உள்ளத்தின் அழுக்கென்பது அது பொறாமை உள்ளத்தின் அழுக்கென்பது குரோதம் உள்ளத்தின் என்பது பகைமை உள்ளத்தின் அழுக்கென்பது தற்பெருமை பிறரை இழிவா கருதுதல் இப்படி பல்வேறு வித பண்புகள் அதற்கு இருந்து கொண்டிருக்கிறது இதெல்லாம் ஒரு ஒரு இடத்துல உள்ள வெளியாகுதுன்னு சொன்னால் அது நம்ம வந்துடும் அடுத்தவங்கள நம்ம இடம் போட முடியாது பல விஷயங்களை நம்ம என்ன தோல்வி அடைகிறோம் சின்னா என்னுடைய ஈமானை எடை போடுவதை விட்டு விட்டு அடுத்தவருடைய ஈமான் அபிஸ்லாம் காலகட்டத்தில் சஹாபாக்கள் எப்படி இருந்தாங்கன்னா ஹந்தலா முனாஃபிக்காக விட்டார் அவரோடைய பிரச்சனை சொல்லும் போது அபு அவர்கள் ஆமா நீ முனாஃபிக்கு தான் என்று சொன்னாங்களா அல்லது நீ சொல்றதை பார்க்கும்போது அபு பக்ரே முனாஃபிக்காயிட்டார்னு நினச்சாரா தனக்கு அப்ளை பண்ணுறதை நம்ம எழுச்சுறதில்ல அதிகமாக சிந்திக்கிறது இல்லை அடுத்தவங்களுக்கு அப்ளை பண்ணுறது நம்ம சிந்திக்கிறோம் இப்போ தஸ்கியத்து நஃப்ஸுன்றது நாம் மற்றவர்களோடு உரசி பார்க்க வேண்டிய ஒன்று இல்லை யாரோடு உரசி பார்க்கணும் நாம் நம்முடைய அஃப்ஸோடு உரசி பார்க்க வேண்டிய ஒன்று இதை செய்கிறோம் என்று சொன்னால் அஹம்துல்லா நாம் இந்த உலகத்தில் ஒரு பயணியாக வந்திருக்கிறோம் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம் இன்னொரு பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறோம் நான் இந்தியாவிலிருந்து வந்திருக்கிறேன்னு சொன்ன பயணம் தானே இந்த பயணம் எவ்வளோ தூரம் எத்தனை நாள் அல்லா அறிந்தவனாக இருக்கிறான் இந்த பயணத்திற்கு ஒரு முடிவு இருக்கிறது அந்த பயணம் தான் நம்முடைய இறுதி பயணம் மறுமை நோக்கிய பயணம் அந்த பயணத்தில் நாம் வெற்றி அடைய வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்யணும் நம்முடைய நஃப்ஸை நாம் தூய்மையாக்கி வைத்துக் கொள்ள வேண்டும் பரிசுத்தப்படுத்த வேண்டும் அது இல்லாவிட்டால் மறுமையில் வெற்றி இல்லை அதன் அடிப்படையில் இந்த அதற்கென்று ஒரு மிக அதிகமான முக்கியத்துவத்தை இந்த பாரதம் வணங்குகிறது நாம் பார்த்தோமே ஆனால் அல்லாஹு ஒரே அத்தியாயத்தில் பதினோரு முறை அல்லாஹுத்தாலா சத்தியம் செய்கிறான் எந்த அத்தியாயத்தில் அறிந்து என்கிற அந்த அத்தியாயத்தில் பதினோரு தடவை எல்லா அத்தியாயத்திலும் சத்தியம் செய்வது இருக்கும் எப்படி இருக்கும் ஒரு வசனம் இரண்டு வசனம் மூன்று வசனம் நான்கு வசனம் அப்படின்னு இருக்கும் நல்லா இணைச்சிடான் ஒரே வசனத்தில் பதினோரு முறை சத்தியம் செய்கிறான் பொதுவாகவே அல்லாஹலை எங்கேயாவது குரானிலே சத்தியம் செய்கிறான்னு சொன்னால் அதற்கு முஃபஸர்கள் சொல்லக்கூடிய விளக்கம் என்ன தெரியுமா எதற்காவண்டி எல்லாம் சத்தியம் செய்கிறான் அல்லாஹ் சொன்ன எல்லாமே உண்மைதானே சத்தியம் எதற்காவண்டி செய்யப்படும் இம்பார்ட்டன்ஸ் அல்லாஹ் வந்து நம்மளை நினைச்சிடான் உணர்த்துறான் தம்பி நமக்கு நினைச்சான் நான் சொல்லப்போகிற விஷயம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை உணர்த்துவதற்காண்டித்தான் அல்லாஹ வல்ல அரசு காலத்தின் மீது சத்தியமாக வ துஹா மீது சத்தியமா இந்த அல்லாஹ் என்ன செய்றான் சத்தியம் செய்கிறான் அதே போண்டு அல்லாவுல்தரா இந்த அத்தியாயத்தில் பதினோரு முதல் அல்லாவுல்தலா சத்தியம் செய்து எதை சொல்றான் கத் அஃப் தஹமன் ஸக்கா யார் தன்னுடைய நஸ்ஸை பரிசுத்தப்படுத்திக் கொண்டானோ அவன் அடைந்து விட்டான் ஒ க துஹா பமன் நப்ச யார் பாழ்படுத்தி விட்டானோ அவன் நஷ்டம் அடைந்து விட்டான் பயணம் வெற்றியான பயணமாக அமைய வேண்டும் என்று சொன்னால் நாம் அடைய வேண்டியது நப்சு நம்மள்கிட்ட இன்னை வரைக்கும் நமக்கு நம்முடைய நப்சனத்தில் கேட்டு சரியான ஒரு பதில் கிடைக்காத விஷயம் சகோதரர் சொன்னார் தஸ்கியத் நப்சி இல்லாம போனால் என்ன இருக்காது சொல்லப்போனால் இபாதத்தை சரியாக செய்கிறோமா என்று நாம் நம்முடைய நர்சிடத்தில் ஒரு சுய பரிசோதனை செய்து கொண்டால் சிலர் அதற்கு ரைட் ஆன்சர் போட்டுக்கொள்ள முடியும் சரியா இல்லையா நான் சொல்கிறது சிலர் என்ன செய்ய முடியும் நம்ம இந்த கூட்டத்தில் அமர்ந்திருக்கிற எல்லாராலும் எல்லா இபாதத்துகளையும் நாம் பேணி வருகிறோமா என்று கேட்டால் பலரால் ஆம் என்று பதில் சொல்ல முடியாமல் போகலாம் ஆனால் ஒரு சிலர் என்ன செய்ய முடியும் நிச்சயமாக அஹம் இல்லா ஃபஜர் முன் சொன்ன தொழுது விட்டேன் ஃபஜர் ஜமாத்தா தொழுதுவிட்டேன் துஹருடைய முன் சொன்ன சொன்ன தொழு தொழுது விட்டேன் ஜமாத்தா துஹாரை தொழுது விட்டேன் மற்ற மற்றவற்ற இணைய வக்து தொழுகைகளை எல்லாம் என்ன செஞ்சுட்டேன் நான் முன்பின் சுண்ணத்துக்களை பேணி சில போது அதையும் தாண்டி நஃபீல்களை எல்லாம் பேணி நான் தொழுது விட்டேன் என்று சொல்லலாம் ஆனால் நம்ம இடத்துல அதே நாம் நம்மை பார்த்து நாமே ஒரு கேள்வி கேட்குறோம் என்ன நம்முடைய நப்சை நாம் பரிசுத்தப்படுத்தி விட்டோமா என்றால் அதற்கு என்ன பதில் என்ன பதிலாக இருக்கும் இல்லை இன்னும் அதில் குறை இருக்குது அதான் பதில் அப்போ அது அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்ன என்பதனால தான் நல்லா இருக்கலாம் அதை தான் நம்முடைய வெற்றிக்கான ஆதாரமாக அல்லா சொல்லி காட்டுறான் தஸ்கியத்து நஃப்ஸ் நம்முடைய மறுமை வெற்றிக்கான அடிப்படை ஆதாரம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அதற்கு அடுத்தபடியாக நமக்கு எத்தனையோ எதிரிகள் இருக்கிறாங்க இல்லையா உலகத்தில் எதிரிகள் இருப்பார்கள் அந்த எதிரிகளில் பலரும் நமக்கு பல்வேறு விதமான தீங்குகளை செய்வார்கள் ஆனால் நமக்கு நமக்குள்ளே ஒரு எதிரி இருந்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னால் அதான் என்னது நஃப்ஸ் ஹாசிம் ரஹம் தாரு சொன்னாங்க இடத்துல நீ எந்த அளவுக்கு சண்டை போடுவியோ அதை விட கடுமையா நீ யார்த்து சண்டை போடு உன்னுடைய இடத்துல உன்னுடைய மனோச்ச இடத்துல சண்டை போடு அது அதை விட பெரிய ஆபத்து எதிரியாவது நம்மளை சந்திக்கும் போது எப்பாவது ஒரு தடவை அல்லது அவனை நாம நேர்கொள்ள வேண்டி வந்தால் நம்மிடத்தில் எதிர்ப்பை காட்டுவான் பகையை வெளிப்படுத்துவான் சண்டையிடுவான் அது கூட அவனுக்கு சூழல் அகப்படலன்னு சொன்னா கடந்து விட்டு போவான் ஆனா இந்த மனவீச்சை என்கிற அந்த நப்சு அது என்ன செய்யுது எப்போதுமே நம்மை பாவத்தை நோக்கி அழைக்கிறது தீமையை நோக்கி நம்மை அழைக்கிறது பிறரை பற்றி தவறான எண்ணங்களை எண்ணங்களை நோக்கி நம்மை அழைத்துக் கொண்டு இருக்கிறது அதனால தான் நம்ம நம்முடைய உள்ளத்தில் என்ன இருக்கு நம்மோட சகோதர்களை பற்றிய நம்முடைய சகோதர்கள் நெருங்கிய உறவுகள் நண்பர்கள் ஏன் நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய பெற்றோர்கள் நம்முடைய மனைவி மக்கள் இவர்களை பற்றியெல்லாம் தப்பான எண்ணங்கள் உண்டாகி கொண்டிருக்கிறது உண்டாகுதா இல்லையா உங்கள யார் நமக்கு எவ்வளவு வேண்டப்பட்டவங்க ஆனா அவங்களை பத்தியே நம்முடைய உள்ள தவறான எண்ணங்கள் எங்கிருந்து வருகிறது நம்முடைய நர்ஸு நமக்கே தருகிற உசலாட்டி அதனால தான் நம்முடைய நஃப்ஸோடு நாம் என்ன செலவும் அதிகமாக போராட வேண்டும் என்பதை சொல்லி காட்டுகிறார்கள் அல்லாவின் துதர்சலல்லா வலை சிலபுகள் பிரார்த்திக்கக்கூடிய ஒரு பிரார்த்தனை எல்லாருக்கும் தெரிஞ்ச பிரார்த்தனை தான் அல்லாஹு ஆத்தி நஃப்ஸி தக்வாஹா அடுத்தது வ ஜக்கிஹா அன் த ஹைனுமன் ஜக்காஹா அன் த வலியூஹா நான் என்னுடைய உள்ளத்திற்கு தக்வா என்னுடத்தில் வேண்டுகிறேன் தக்வா நாம் எல்லாவிதமான பாவங்களிலிருந்தும் தீமையிலிருந்தும் அகப்பட்டு நிற்பதற்கு அடிப்படையான காரணம் தக்குவா இல்லாவிட்டால் நாம் எந்த பாவத்தையும் விட்டு விலக முடியாது எந்த தீமையும் விட்டு நாம் விலக முடியாது இப்ப தக்குவாவை நாம் இனிசு நல்லா இடத்துல வேண்ட வேண்டும் அதற்கு அடுத்தபடியாக தஸ்கேத்து நப்சை வேண்ட வேண்டும் உள்ளத்துடைய பரிசுத்தம் அதுதான் நம்ம செய்யும் பாவமான சிந்தனைகள் இருந்தும் தவறான எண்ணங்கள் இருந்தும் நம்மை பாதுகாக்கக்கூடிய கேடயம் அமையும் என்பதனால்தான் அல்லாஹி அல்லா வரை சிலவர்கள் இந்த துவாவை செய்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம் அதை நமக்கு அறிவுறுத்தவும் செய்திருக்கிறார் சஹை முஸ்லீமில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு செய்தியைத்தான் நம்ம உங்களுக்கு முன்னால் என்ன சொல்லி காட்டுகிறோம் இப்போ அடிப்படையில் நாம் என்ன செய்யறோம் இந்த தஸ்கியத்து நம்சை நாம் நம்முடைய வாழ்க்கையில் அடிப்படையாக கடைபிடிக்க வேண்டும் மூன்றாவதாக சஸ்கேத்து நஸ் என்பது நாம் சொர்க்கம் செல்வதற்கான வழி சொர்க்கம் செல்ல வேண்டுமா என்ன வேணும் யாராவது நம்மில் ஒருவர் நிறைய அமல்கள் வேண்டும் என்று சொல்கிறோம் அப்படின்னு தான் நம்முடைய பதிலாக இருக்கும் பெரும்பான்மை இல்லையா சொர்க்கம் போனால் என்ன செய்யணும் அப்படின்னா நிறைய அமல் செய்யணும் சரிதான் ஆனால் அந்த நிறைய அமல் செய்த அந்த அமலை பாதுகாக்கக்கூடிய விதத்தில் நம்முடைய நஃ இருக்கிறோம் சொல்லுவாங்க இல்லையா ஓட்டவாளியில் தண்ணி பிடிக்கூடாது அப்படி என்ன அர்த்தம் பிடிச்சா என்ன ஆகுது போயிடும் நாம் பரிசுத்தப்படுத்தாமல் நாம் எவ்வளவுதான் அமல் செய்தாலும் அதெல்லாம் என்ன ஆயிடும் நாளை மறுமையில் எல்லாம் பாதுகாக்க வேண்டும் முஃப்லிஸ் நிலைக்கு ஒரு மனிதனை கொண்டு செல்லும் முஃப்லிஸ் என்றால் யாரு அத்த முஃப்லிஸ் நம்மலிஸ் கேட்கிறாங்களா என்னுடைய உமத்தில முஃப்லிஸ் என்றால் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா

ஒருவரை தேசியவனாக ஒருவரை திட்டியவனாக ஒருவரை அடித்தவராக இப்படி என்ன செய்வார் வரம்பு மீறல்கள் செய்தவர் அநியாயம் செய்தவரா வருவார் ஆனால் மறுபடியும் நெசிக்கப்படும் அவருடைய அமல்கள் எல்லாம் எடுத்து பிறருக்கு பங்கிடப்படும் கடைசியில் அவர் எங்க போவார் நரகத்துக்கு போறோம்ல பாதா அப்ப ஒரு தஸ்கியத்து நஃப்ஸ் இருந்தால் இவர் இந்த வேலைக்கு நிற்பாராம் நிற்பாராம் சிக்க மாட்டார் நான் என்னுடைய அமலை பாதுகாத்துக் கொள்ளணும் நான் ஒருவரை பற்றி தவறாக பேசுவதை விட்டு என்னுடைய நாவை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்னுடைய கரம் அடுத்தவருடைய உரிமையை பறிப்பதை விட்டு அதை நான் தடுத்துக் கொள்ள வேண்டும் என்றால் நான் அல்லாவிற்கு அஞ்சுகிறேன் மறுமை அஞ்சுகிறேன் மறுமைக்காவண்டி நான் என்ன செய்றேன் அமல் செய்வது எதற்காவண்டி இங்கே நம்ம தொடுகிறோம் அலமது இல்லா நோம்பு நோக்கிறோம் என்ன என்ன பிற அமல்களை நாம் செய்கிறோம் தர்மங்கள் செய்கிறோம் எல்லாம் எதற்காவண்டி மறுமை தானே அதற்கு பின்னால் இருந்து கொண்டிருக்கிற லட்சியம் என்னன்னு கேட்டால் எல்லாருக்கும் லட்சியம் ஒன்று தான் என்னது மறுமை வெற்றி அப்போ மறுமை வெற்றிக்கு தடையாக இருந்து கொண்டிருக்கிற இந்த காரியங்களை நாம் ஏன் செய்கிறோம் இந்த நம்முடைய அறியாமை எல்லாம் பாதுகாக்கணும் இந்த அறியாமை எப்படி வருகிறது என்று சொன்னால் நமக்கு மனவீழ்ச்சியின் மூலமாக ஊட்டப்படுகிறது அல்லது ஷைத்தானுடைய ஊசலாட்டத்தின் மூலமாக தரப்படுகிறது அதிலிருந்து நம்ம தற் நம்மை தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்யணும்

அது மட்டுமல்ல அல்லா சொல்லுகிறான் அவருடைய ஒதுங்குமிடம் என்ன சொர்க்கம் இப்போ சொர்க்கம் செல்லணும்னு சொன்னால் எது நிபந்தனையா இருக்கு எது நிபந்தனையா இருக்கு தஸ்கியத்து நப்ஸ் நம்ம தஸ்கியத்து நப்ஸ் இருந்தால் மட்டும்தான் என்ன செய்ய முடியும் சொர்க்கம் செல்ல முடியும் இல்லாவிட்டால் சொர்க்கம் செல்ல முடியாது அதைத்தான் இந்த வசனம் நமக்கு உணர்த்துகிறது அதே போன்று ஒரு மனிதன் எப்போதுமே தனக்கு ஒரு உயர்வை பரிபூர்ணத்தன்மையை விரும்புவாள் அது இயல்பு இல்லையா நம்மகிட்ட ஏதாவது குறை இருந்தால் நிச்சயம் கண்ணாடியில் பார்க்குறோம் நம்மளை எதுக்காக பார்க்குறோம் கண்ணாடியில் எதுக்கு பார்க்குறோம் சரி செய்யணும் ஆ மாஷல்லா சரி செய்யறது முடி அலங்கோலமாக இருக்கா சரி செய்யணும் இல்லையா முகத்தில் வேறு ஏதாவது நமக்கு இயல்பா இருக்கிறத தாண்டி வேற ஏதாவது இருக்கா அதை அப்புறப்படுத்தணும் இதெல்லாம் தான் நம்முடைய நோக்கம் அப்ப இந்த பரிசுத்தத்தை வெளித்தோற்றத்துக்கு விரும்புகிற நாம் அகத்தோற்றத்துக்கு விரும்பணும் ஏன்னா அதன் மூலமாகத்தான் நம்ம நினைச்சோம் பரிபூர்ணமான மனிதனாக மாறுவோம் உலகத்துல அல் இன்சானின் காமில் என்று யார சொல்ல முடியும் யார சொல்ல முடியும் பரிபூர்ணமான மனிதன் கம் த கம்ப்ளீட் மேன் சொல்லுங்க சொல்றதுக்கு எவ்வளவு தயக்கம் பசுசலாம் அவர்கள் மட்டும்தான் அப்படி இருக்கிறார் ஆனால் அவருடைய அந்த பதவி தரஜாவி நம்மால் அடைய முடியுமான்னு கட்ட முடியாது ஆனால் அதற்கு நம்ம முயற்சிக்கிறோம் நாமும் இணைச்சினோம் நான் ஒரு கம்ப்ளீட் மேன் ஆகணும் பரிபூர்ணமான மனிதனாகணும் அக்மல் முக்மல் மூமின உங்களுடைய மூமின்களில் பரிபூர்ணமானவர் யார் என்று சொன்னால் அசனு மஹலாக்கா நற்குணத்தால் நிரம்ப பெற்றவர் முழுமையான நற்குணத்தை பெற்றவர் சொன்னாங்க இந்த வளர்த்துக் கொள்வதன் மூலமா தான் பரிபூர்ணமான ஈமானுடைய தரஜாவை அடைய முடியும் அதற்கு அடுத்தபடியாக இந்த தஸ்கியை அடைந்து கொள்வதற்கான வழி இது ஒரு பெரிய தலைப்பு நான் நினைச்சேன் நேரத்துடைய அருமையை கருதி தலைப்பு என்ன செய்யறது எவ்வளவு சுருக்க முடியுமோ அவ்வளோ சுருக்கி இருக்கிறேன் அதனால இன்ஷா உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் நம்ம சேக வைத்துக் கொண்டோ அல்லது வேற யாராவது வரும்போதே இந்த தலைப்பை இன்னும் டெப்தா படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க இது படிப்பதை விட நம்முடைய வாழ்க்கையில் நினைச்சிடும் அமல் செய்யணும் தஸ்கியத்து நப்சு எனக்கு வேண்டும் என்னிடத்தில் என்னுடைய உள்ளத்தில் யாரை பற்றியும் எதை பற்றியும் தவறான எண்ணம் இல்லாமல் நான் எனைச்சின உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி கொண்டு வாழுகிறேன் என்கிற ஒரு நிலையை நாம் உருவாக்க வேண்டும் இந்த தஸ்கியத்து நப்சுடைய வகைகளை பொறுத்தவரையில் அதில் ரெண்டு விஷயம் இருக்கு ஒன்று அத்தஹல்லியா இன்னொன்று அத்தஹல்லியா என்று சொல்வார்கள் ஒன்று தஹல்லியா தஹல்லியா என்று சொன்னால் திகழுதல் தஹல்லியா என்று சொன்னால் விடுபடுதல் ரெண்டு விஷயம் அது என்ன தஹல்யா ஒரு மனிதன் இதெல்லாம் நற்குணங்களாக இருந்து கொண்டிருக்கிறதோ நற்பண்புகளாக இருந்து கொண்டிருக்கிறதோ அவை அனைத்தையுமே கொண்டு திகழக்கூடியவனாக இருக்கிறோம் எல்லாத்தையும் கடைபிடிக்கக்கூடியவனாக இருக்கிறோம் உண்மை வாய்மை நேர்மை பொறுமை சகிப்புத்தன்மை தன்மை இப்படி என்னெல்லாம் இருக்கும் நற்குணங்களை முழுமைப்படுத்துவதற்காக அல்லாஹ் சொல்லுகிறான் நபியை பார்த்து என்ன சொன்னா நபியை நீங்கள் நற்குணத்தின் உயர்ந்த உச்சத்தில் இருக்கிறீர்கள் அந்த நற்குணங்களை நான் என்ன சொன்னோம் கடைபிடிக்க வேண்டும் அதான் தஹல்லியா தஹல்லியா என்று சொன்னால்

அந்த தீய குணங்களை எடுத்துக்கணும் முற்றிலுமா கைவிடுதல் அதான் தஹல்லியா என்னெல்லாம் தீய குணங்கள் இருந்து கொண்டிருக்கிறது எக் எக்கச்சக்கமாக இருக்குது அதெல்லாம் அதைத்தான் எடுத்து செய்வோங்க இஸ்லாமிய அறிஞர்கள் அம்ராதன் குலூப் உல நோய்கள் என்று சொல்லக்கூடிய அந்த பட்டியலை கொண்டு வருவாங்க ஷிர்க்கு குஃப்ரு ரியா இது வந்து பெருசு அதில் ஃபி குலு மிகும் மருந்தும் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க இல்லையா அப்படி உள்ளங்களில் நோய் இருக்கிறது அந்த நோயில் என்னது பிரதானமா ஷிர்க்கு குஃப்ரு நிஃபாக் அடுத்தது ரியா அது அதுக்கப்புறம் என்ன செய்வோம் அதில் பெருசு செருசு என்று வகைப்படுத்தப்படும் கிபுரு பொய் பொறாமை கோல் இப்படி என்னெல்லாம் இருக்கும் அத்தனை தீய குணங்களையும் நம்ம செய்வோம் விட்டொழித்து அதிலிருந்து நம்மை பரிசுத்தப்படுத்த வேண்டும் நற்குணங்களாக இருந்து கொண்டிருக்கிற அப்படியே இதற்கு மாற்றமாக இருந்து கொண்டிருக்கிற தோஷித் இத்லாஸ் தவக்குல் அல் இனாபா பக்கம் திரும்புதல் வ தௌபத்து அல்லாவின் பக்கம் மீளுதல் வக்குர் அல்லாவிற்கு நன்றி செலுத்துதல் வல் ஹவு வ ரஜா அல்லாஹ்வை அஞ்சுதல் அவரிடத்தில் ஆதரவைத்தல் அதே போன்று நற்குணங்களாக இருந்து கொண்டிருக்கிற பதிவு கருணை இரக்கம் போன்ற அத்தனை நற்குணங்களையும் வாழ்க்கையில் கடைபிடித்து வாழும் இந்த இரண்டு விஷயங்களையும் நம்ம செய்வதன் மூலமாக தஸ்கியத்து அடைய செய் அடைய அல்லாஹ் அதற்குரிய சில வசீலாக்கள் வழிகாட்டுதல்கள் முதலாவது நாம் தீய குணங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டு நற்குணங்களை கடைபிடிப்பதற்கு முயற்சிக்க வேண்டும் இரண்டாவது நம்மீது கடமையாக்கப்பட்டிருக்கின்ற பரந்துகளை கடமைகளை அதை முறையாக பேணி நிறைவேற்ற வேண்டும் ஏனென்றால் அல்லாவின் பக்கம் நெருங்கியவர்களால் மட்டும்தான் என்ன செய்ய முடியும் இந்த தஸ்கியத்துசையை அடைய முடியும் தீய குணங்கள் வந்து விடுபட முடியும் அல்லாஹு துதர்சன் அல்லாஹ் வச்சிருவாங்க அல்லாஹ் சொன்னதாக விஷயின் ஒரு அடியான் என் பக்கம் நினைச்சதில்லை நெருங்கி வருவதில்லை எதை கொண்டு நான் அவன் மீது பரவாக்கி இருக்கிற ஒன்றை கொண்டு ஆனால் நினைச்சான் அவன் மீது நான் அவன் நஃபீலாக செய்யக்கூடிய வணக்கங்கள் மூலமாக நினைச்சான் என் பக்கம் நெருங்கி கொண்டே இருக்கிறான் எந்த அளவிற்கு நெருங்குறான் அல்லாஹ் அவனை நேசிக்கிற வரைக்கும் சுபானம் அல்லாவின் நேசம் அந்த அடியானுக்கு கிடைக்கிற அளவுக்கு அந்த ஒரு நேசத்தை நாம் அடைந்து விட்டோம் என்று சொன்னால் நாம் இல்ல பரிசுத்தம் அடைந்து விட்டோம் ஏனென்றால் பரிசுத்தம் அடையாதவர்கள் அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான் நேசிக்க மாட்டான் அப்ப அல்லாவின் நேசம் நமக்கு கடமையாக்கக்கூடிய அளவிற்கு நாம் சொன்னோம் இபாதத்தை இபாதத்தில் நாம் ஈடுபாடு கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் அதற்கடுத்தபடியாக பரந்தை செய்வதை தாண்டி நஃபீல்களையும் நாம் நினைச்சனோம் அதிகமாக செய்ய வேண்டும் அதற்கென்று நற்கூலிகள் அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம் அதே நேரத்தில் நம்முடைய டஸ்கியத்து நஃ்சிற்காந்தி நம்மால் என்ன அமலை மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம குறிப்பிட்ட ஒரு அமல் என்று மட்டும் எடுத்துக்கொள்ளாமல் என்னெல்லாம் அமல் இருக்கிறதோ அதில் எதெல்லாம் நமக்கு செய்வது சாத்தியமோ சிம்பிளாக எளிதாக சொல்லக்கூடியதாக இருந்தால் சில பேருக்கு வந்து தொழுகை முன்பின் சுன்னத்துகளை நஃபீல்களை தொழுவதற்கு வாய்ப்பு இருக்கும் ஏன்னா அவருக்கு அந்த அளவுக்கு டைம்ல வந்து ஃப்ரீடம் இருக்கான் வேறு சில பேருக்கு அதற்கு வாய்ப்பு இருக்காது அப்போ அவர் என்ன செய்யணும் திக்ரதுவாக்கள் அதிகப்படுத்தி கொண்டே இருக்கணும் இப்படி ஏதாவது ஒரு அமலை நாம் மெனசனோ வளமையாக்கி கொண்டு அதன் மூலம் நினைச்சனும் தஸ்கியாவை அடைவதற்கு முயற்சிக்க வேண்டும் அடுத்தபடியாக குரானை பொருள் உணர்ந்து ஓத வேண்டும் குரான் ஓதும்போது என்ன செய்வோம் அதை சிந்திக்கணும் தத பொருள் குரான் சொல்லணும் இல்லையா குரானை ஆராய்ந்து ஓதுதல் மஷ்ராவு தான் இங்கே வகுப்பு நடத்தப்படுது இல்லையா அந்த ததப்புரு நமக்கு இருக்கு குரான் குரான் படிக்கும்போது வெறுமனே படித்தோம் கடந்து விட்டோம் என்று இருக்கக்கூடாது கடமைக்காக செய்தோம் என்று இருக்கக்கூடாது ஏனென்றால் அல்லாஹ் தலா குரான் எதற்காக இறக்கி இருக்கிறான்னு சொல்லும்போது அல்லாஹ் சுரான் கிதாபு நன்சன்னா உ இலைக்க எதபரு ஆயா திஹி கிதாப் நன்சன்னா உலைக்கு முபாற்குன் எதபரு ஆயா திஹிபியே வரகத் மிக்க ஒரு வேதத்தை நாம் உங்கள் மீது இறக்கி இருக்கிறோம் இதற்காண்டி இதனுடைய வசனங்களை சிந்திக்க வேண்டும் என்பதற்காக அப்போ குரான் நினைச்சிடும் ததப்பூர் அல்லதாலா கேட்குறான் அஃபிலா எத்த தப்பர் உணல் குரான் குரானி அவர்கள் ஆராய்ந்து பார்க்க மாட்டார்களா என்று யாரை பார்த்தா தான் கேட்குறான் நிராகரிப்பாளர்களை பார்த்தா தான் கேட்குறான் ஏன் கேட்குறான் நிராகரிப்பாளர்கள் அல்லாவுடைய வசனங்களை சிந்தித்தார்கள் ஆனால் அவருடைய உள்ளம் உள்ளம் என்ன ஆகும் உள்ளத்திற்கு உயிர் கிடைக்கும் உள்ளம் சிந்திக்க ஆரம்பிச்சது என்று சொன்னால் அல்லாஹுடைய கலாமை சிந்தித்தால் அவர்கள் நேர்வழி அடைந்து கொள்வார்கள் அவர்களுக்கு தொகையீடு கிடைக்கும் இஹ்லாஸ் கிடைக்கும் அவர்கள் சிற்கிலிருந்து மீண்டுவார்கள் குஃப்ரிலிருந்து மீண்டு விடுவார்கள் நிஃபாக்கிலிருந்து மீண்டு விடுவார்கள் அந்த அடிப்படையில் நம்ம என்ன சொல்லுவோம் குரானை ததப்பூர் இப்போ நாம எதுலேருந்து மீளணும் ஷிர்கு குஃப்ர நிஃபாக்கிலாம் நம்ம இல்லை அஹமதுல்லா ஆனால் நம்மகிட்ட என்ன இருக்குது உடல் நோய்கள் இருக்கா இல்லையா அந்த உடல் நோய்கள் நம்ம நிவாரணம் பெற வேண்டுமா வேண்டாமா இப்ப அதற்கான வழி என்ன குரானி சிந்தித்தல் தான் அதற்கான ஒரே வழி வேற எந்த வழியுமே இல்லை இப்ப குரானி சிந்திப்பதன் மூலமா தான் நம்ம நினைச்சு முடியும் நம்முடைய நஃப்ஸிற்கான தஸ்கியாவை தேடிக்கொள்ள முடியும் தஸ்கியத்து நப்சை நாம் அடைந்து கொள்ள முடியும் அதற்கு நாம் முயற்சிக்கணும் அப்படி முயற்சித்து நாம் தஸ்கியாவை அடைந்து கொள்கிறோம் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்கிறான் யார் ஒருவர் பரிசுத்தம் அடைகிறாரோ அவர் அவருக்காவண்டியே பரிசுத்தம் அடைந்து கொண்டார் இந்த வசனத்தை நம்ம சிந்திச்சு பார்க்கணும் என்ன சொல்லலாம் யார் ஒருவர் பரிசுத்தமடைந்து கொண்டாரோ தஸ்கியத் பெற்றுவாரோ அவர் யாருக்காவை பெற்றாரு வேற யாருக்கும் கிடையாது அவருக்காக அது நன்மை வேற யாருக்கும் அவருடைய நலன் இல்லை நமக்கு தான் கிடைக்க போகிறது அப்படி இருக்கும்போது இப்போ நம்ம பணி செய்யக்கூடிய ஆஃபீஸில் இந்த வருட போனஸ் உங்களுக்கு தான் அப்படின்னு சொன்னா நம்முடைய பணி எப்படி இருக்கும் ஏற்கனவே டிக்ளேர் பண்ணிட்டாங்க பணி செஞ்சு இந்த வருஷத்தில் யாருக்கா ஒருத்தருக்கு போனஸ் கொடுப்போம் அப்படின்னு சொன்னால் சரி யாரோ ஒருத்தர் வாங்க போறாரு நமக்கு என்ன இருக்கு அப்படின்னு போய் அதில் எழுச்சிவோம் அலட்சியமா இருப்போம் கரெக்டாக இல்லையா கொஞ்சம் டை பண்ணி தான் பார்ப்போமே அப்படின்ற ஒரு மனநிலை வரும் இது ரெண்டாம் தாண்டி வேற வராது ஆனால் டிக்ளேர் பண்ணிட்டாங்க ஃபஸ்ட்டே இயர் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டாங்க உங்களுக்கு தாங்க போனஸ் அப்படின்னு அப்போ அவருடைய சின்சியாரிட்டி எப்படி இருக்கும் எப்படி இருக்கும் எனக்கு தான் போனஸ்னு சொல்லி அசா இருப்பாரா என்ன செய்வார் அவர் சொல்லுங்க என்ன செய்வார் ஹார்ட் ஒர்க் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ண முடியுமோ அவ்வளோ ஹார்ட் ஒர்க் நேரம் காலம் பார்க்க மாட்டார் இல்லையா கஷ்டத்தை சிரமங்கள் எல்லாத்தையும் இங்கே தாங்கி கொள்வார் ஏன்னா நமக்கு பெரிய போனஸ் தரப்போறாங்க மசால் அப்போ அதே மாதிரி அல்லா என்ன சொன்னான் இந்த வசனத்தில் நமக்கு சொன்னால் யார் தஸ்கியத்தை அடைந்து கொண்டாரோ அவர் அவருக்காண்டி அடைகிறார் வேறு யாருக்கும் கிடையாது அதனுடைய பலன் யாருக்கு எனக்கே நான் எனக்கே தேடிக் கொள்கிறேன் நீங்கள் உங்களுக்கே தேடிக் கொள்கிறீர்கள் சுகானந்தா அப்படி என்றால் இந்த தஸ்கியத்து நப்சியை நாம் எப்படி கைவிடலாம் இந்த எல்லாத்தை விட நம்ம அதற்கு எதற்கு எதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொன்னால் எதற்கு தான் கொடுக்கணும் தஸ்கியத்து நப்சுக்கு தான் கொடுக்க வேண்டும் அரபியில் ஒரு கவிஞர் சொல்வார் உடலுக்கா வண்டி சேவகம் செய்யக்கூடியவடே நீ அதற்காக வண்டி எவ்வளோ பாடுபடுகிறாய் வா வா வாந்த பின்னஃப்சி பஸ்பில் அலன் நஃப்ஸி நீனசி உன்னுடைய நர்ஸை நோக்கி முன்னேறி வா நஃப்ச கவனி எதை கவனிக்கலாம் நஃப்ச கவனி உடம்ப கவனிக்காத அந்த நீ வந்து நர்சை கொண்டுதான் தான் மனிதனை தவிர உடம்ப கொண்ட இல்லை எவ்வளோ இதை யதார்த்தம் இல்லையா இந்த நர்ஸ்ஸு இந்த உடல் இந்த உடலிலிருந்து இருந்து நம்முடைய ரூகம் பிரிந்துவிட்டால் அதற்கு பிறகு இதற்கு சொல்லப்படுகிற பேர் என்ன முன்னாடி வாப்பாவாக இருந்தார் முன்னாடி என்ன செஞ்சாரு கணவனாக இருந்தார் முன்னாடி அவர் மகனா இருந்தார் அல்லது சிறிய தந்தை பெரிய தந்தை ஏதோ ஒரு உறவை சொல்லித்தால் அவரை அழைத்திருப்போம் அல்லது அவருடைய பேரை சொல்லி அழைத்திருப்போம் ஆனால் எப்பாவுடைய அவருடைய இருந்து அந்த ரூக பிரிந்து விட்டதோ அதற்கு பிறகு அவருக்கான பேர் என்ன மையத் சுபானா நம்ம எல்லாருமே தான் போறோம் இல்லையா மையத்தாகாமல் இந்த உலகத்தில் நீண்ட நெடிய வாழ்க்கை பெற்றிருக்கிறவர்கள் யாராவது இருக்கிறாலாம் கிடையாது அப்ப நம்முடைய மரணத்திற்கு பிறகு நாம் என்னவாக போகிறோம் நாம் எதை எதிர்கொள்ள போகிறோம் இந்த ஒரு கேள்விக்கான விடைதான் தஸ்கியத் நஃப்ஸ் அந்த தஸ்கியத் நஃப்ஸை அடைந்து கொண்டோம் என்று சொன்னால் அதுதான் நம்முடைய வாழ்க்கையில் பெரிய பாக்கியம் அதை அடைவதற்கு நாம் என்ன சொன்னோம் நாள்தோறும் முயற்சிக்க வேண்டும் அல்லாஹு தாலா உங்களையும் என்னையும் தஸ்கியத் நஃப்ஸ் அடைந்தவர்களாக முழுமையான மன உலப்பரிசுத்தம் பரிசுத்தம் பெற்றவர்களாக இந்த உலகத்திலிருந்து விடைபெறக்கூடிய பாக்கியம் பெறுகின்ற மக்களாக கேரளு வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு நிறுத்துகிறேன் வகை ஹஹம் அரபு அலமன் அஸ்லாம் வலைக்கம் வரம்துல்ல